அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் நண்பன் ஜெயபிரதீப் பேசுகிறேன். மாண்புமிகு ஐயா ஓ.பன்னீர் செல்வம் அவர்கள் திங்கள் அன்று இங்கு ராமநாதபுரம் பாராளுமன்ற தொகுதியில் வெற்றி வேட்பாளராக போட்டியிடுவதற்கு வேட்பு மனு தாக்கல் செய்திருந்தார். அப்போது அவர் மதுரையிலிருந்து இங்கு ராமநாதம் வரும் வழி நெடுகிலும் 2000த்திற்கு மேற்பட்ட வாகனங்களில் மக்கள் தன்னெழுச்சியாக வரவேற்று மிகவும் இன்முகத்துடன் தங்களது வெற்றிக்கனியை மாண்புமிகு ஐயா அவர்களுக்கு தேர்தல் களத்தில் சமர்ப்பிப்போம் என்பதை அவர்களுடைய முகத்திலும் மிகவும் நன்றாக தெரிந்தது. அதனை கேள்விப்பட்ட சூழ்ச்சிகார எடப்பாடி கும்பலின் அல்லக்கைகள் ஒரு சிலர் ஐயா அவர்களின் பெயரில் 5 நபர்களை தமிழ்நாடு முழுவதும் இருந்து வரவழைத்து அந்த அப்பாவிகளை கொண்டு வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். இதை நான் எப்படி சொல்வதென்று தெரியவில்லை. எங்களது ராமநாதபுரம் மக்கள் எந்த அளவுக்கு நீங்கள் நினைத்திருக்கிறீர்கள்? அவர்களை என்ன முட்டாளாக நினைக்கிறீர்களா? எங்களது மக்கள் மிகவும் தெளிவாக தர்மத்தின் பக்கமும் நியாயத்தின் பக்கமும் வாக்களிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய வாக்கு வரும் 19ஆம், அடுத்த மாதம் 19ஆம் தேதி தேர்தல் நாள் அன்னைக்கு எதிரொலிக்கும். அதனுடைய ரிசல்ட் 2 மாதங்களுக்கு பிறகு தெரிய வரும்போது உங்களுடைய இந்த சூழ்ச்சிக்கார கும்பலின் முகத்தில் கரியை பூசுவார்கள் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.